ஓகே நான் வந்து ஈரோடு பொண்ணு எனக்கு திருச்செங்கோடு வந்து கொஞ்சம் புதுசுங்க சோ திருச்செங்கோடுல என்னென்னலாம் ஃபேமஸ் எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா உங்களால கேன் எனி ஒன் போர்வெல் சார் அதுக்காக தான் இவ்வளவு பெரிய அமைப்பு சூப்பரா வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் வேற ஃபேமஸ் காலேஜ் என்ன காலேஜ் சார் நம்ம போயிருக்கோங்களா பழக்கம் ஏதாவது இருக்குங்களா இருக்கு சூப்பர் சார் ஃபேமஸ் இருக்குங்களா நம்ம திருச்செங்கோடுல கோவில் எந்த கோவில் சார் அர்த்தநரேஸ்வர் கோவில் போயிருக்கீங்களா என்ன சார் போயிருக்கீங்களான்னு கேட்டா ஆமாம் சொல்லணும் இல்லைன்னு சொல்லணுங்க

நல்ல ஒரு அப்ளாஸ் அசோசியேஷன் டி டி பரந்தாமன் சார் டுஸ் தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் இட்ஸ் அவர் இம்மன் டு வெல்கம் அவர் ஹானரபிள் சீஃப் கெஸ்ட் எம்எல்ஏ ோடு முனிசிபாலிட்டி சேர்மேன் நாளினி சுரேஷ் பாபு மேம் டு தேஜ் வித் ஐக் டு வெல்கம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் டிஎம் கே அட்வொகேட் பிரசிடென்ட் மிஸ்டர் சுரேஷ் பாபு சார் டு ஸ்டேஜ்

பழனிசாமி சீப் ஆப் எலெக்ஷன் கமிட்டி திருச்செங்கோடு உரிமையாளர்கள் சங்கம் மிஸ்டர் கமல் preparator and mounting to the stage thank you so much and next i am very happy to welcome mr satyamurthy secretary trust is nalla or applause i'm happy to welcome mr ac ilango secretary Reska to the stage மிஸ்டர் சுப்ரமணியம் வைஸ் டுஸ்டர் சண்முகம் மிஸ்டர் ஜெயக்குமார் ட்ரெஷரர் ட்ரஸ்ட் and along with him i'm very too, i'm very happy to invite mr srinivasan treasurer Raskar to the stage thank you so much sir and next mr murugavel joint secretary trust thank you so much and next i would like to welcome mr ratinam joint, joint secretary Raskar to the stage Så kom yes. Thank you. Thank you so much.

ரிக் உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் ரிக் என்ஜினியரிங் சர்வீஸ் சென்டர் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் இந்த நான்காவது மாபெரும் கண்காட்சிக்கு கண்காட்சியில் கலந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் நமது சங்கத்தின் அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே திருச்செங்கோடு நகராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி நளினி பாபு அவர்களே நமது இந்த மாபெரும் கண்காட்சியில் ஸ்டால் அமைத்திருக்கும் ஸ்டால் உரிமையாளர்களே மற்றும் காவல்துறை நண்பர்களே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வருகை வருகை என்று வரவேற்பதில் மிக்க பெருமை கொள்கின்றேன் நன்றி I request Mr. Parandaman Treska and Mr. Lakshmanan Trust to honor our chief guest, Mr. E. R. Ishwaran, M. L. A. Tiruchengodu. Yes, can I get a big round of applause? Thank you so much, sir. I request Mr. Parandaman Treska and Mr. Satyamurti Trust to honor Mrs. Nalini Suresh Babu, ma'am, चेयरमैन तिरचंगोड़ मुनिसिपालिटी बस मिस्टर श्रीनिवासन रस्का एंड मिस्टर जय ट्रस्ट टू हॉनर मिस्टर तंगरा चेयरमैन पीआरडी ग्रुप्स थैंक यू सो मच आई रिक्वेस्ट मिस्टर शनमुगम रस्का एंड मिस्टर सुब्रमण्यम ट्रस्ट टू हॉनर मिस्टर सुरेश बाबू प्रेसिडेंट डीएमके एडवोकेट विंग नामकल

தேங்க் அகர்வால் செக்ரடரி ஐரோவா திருச்செங்கோடு ரெகுருமீலாளர் சங்கம் மற்றும் திருச்செங்கோடு ரெஸ்கா இணைந்து நடத்தம் நான்காம் ஆண்டு மாம்பெரும் தொழில்நுட்ப கண்காட்சி இது வந்து நடத்துகிறது இது நான்காம் வருடம் நாங்கள் ரெண்டாவது வருஷம் வந்து இணைந்து நடத்துகிறோம் இந்த தொழில்நுட்ப கண்காட்சிக்கு ஸ்டால் வந்து எல்லாம் ஆல் இண்டியா பூரா எல்லாருமே வந்து போட்டிருக்காங்க முதல்ல அந்த ஸ்டால்காரங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நம்ம ருக்கு உரிமையாளர்கள் அனைவரும் புதிய தொழில்நுட்பம் என்னென்ன வந்திருக்குன்னு எல்லா ஸ்டால்லையும் வந்து நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக நம்ம தொழில் முன்னேற்றத்துக்கு இந்த தொழில்நுட்ப கண்காட்சி கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் மற்றும் இங்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தாளர்கள் அனைவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி திரளாக வந்திருக்கக்கூடிய நண்பர்களாம் உரிமையாளர்களே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மற்ற முன்னோடிகளே இங்கே ஸ்டால் அமைத்து கண்காட்சியை கொடுத்திருக்கும் வியாபார பெருமக்களே அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று நான்காவது எக்ஸ்போ எனக்கு எக்ஸ்போன்ற யா வர்றது எஸ்கான் பெங்களூர் அதிலேயே நம் பரந்தாமன் அவர்கள் அங்கே ஸ்டால் அமைத்திருந்தார் அதுபோல் திருச்செங்கோடுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் வகையிலே எக்ஸ்போ ஒன்று இறங்கி எக்ஸ்போ நடத்துவது மிக பெருமைக்குரியது என்று நான் கருதுகிறேன் அதே நேரத்தில் போர்வெல் ட்ரில்லிங்கில் நாம் எல் நாம் என்பது நம்மளுடைய உரிமையாளர்கள் எல்லையை எட்டிவிட்டார்கள் என்று தான் நான் கருதுகிறேன் இந்த சூழ்நிலையிலே போர்வெல் ட்ரில்லிங் மட்டும் போதாது ட்ரில்லிங் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது இன்னொன்று ஹரிதாண்டல் ட்ரில்லிங் இருக்கிறது கோர் ட்ரில்லிங் இருக்கிறது இன்னொன்று மாதிரி பலதரப்பட்ட ட்ரில்லிங் இருக்கிறது இருக்கிறது அதிலே மீண்டும் கவனம் செலுத்தி நீங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நம்முடைய நண்பர்கள் ஆப்பிரிக்கா மட்டுமல்ல மற்ற மேலை நாடுகளிலும் சென்று ரிக் தொழிலை விரிவடைத்து அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது வாய்ப்புக்கு நன்றி கூறி வெளிவருகிறேன் வணக்கம் ஐக்வஸ்ட்ராஜ் வணக்கம் இங்கு கூடியிருக்கும் நமது ரெக் ஓனர் அண்டு ஸ்டால் அமைத்திருக்கும் அனைத்து உரிமையாளர்களுக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் நமது ச திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அண்டு முனிசிபாலிட்டியின் தலைவர் சுரேஷ் பாபு அண்டு நளினி சுரேஷ் பாபு மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது இந்த ரிக்கு தொழில் நமது ஊருக்கு ஆரம்பித்து ஐம்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேல் ஆகிறது நாம் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டியது நிறைய இருக்கிறது நாம் இன்னும் இந்த போர்வல் தொழிலிலிருந்து அடுத்த மாறுபட்ட தொழிலுக்கு மாறி அதாவது நமது அண்ணன் பழனிசாமி அண்ணன் சொன்னது போல் மாறி எல்லோரும் இன்னும் வெகு விரைவாக அடுத்த தொழிலுக்கு மாறினால் இன்னும் நமது தொழிலில் முன்னேற்றம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும் நாம் ஒரே தொழிலில் இருந்து கொண்டு எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு இதையவே விரிவுபடுத்துவது ஓரளவுக்கு நாம் விரிவு அடைந்து விட்டோம் அதனால் அடுத்த தொழிலுக்கு மாறுவது என்று என்னுடைய மேலான கருத்துக்கள் எங்களுடைய பிஆர்டி கம்பெனியில் வேறு விதமான தொழில்நுட்பங்கள் எல்லாம் நாங்கள் அமைத்திருக்கிறோம் அடுத்த அடுத்து தொழில் முன்னேற்றத்திற்காக கிரானைட்டு இதுக்கு போ போவதற்கு கீழே வந்து அதாவது என்ன கனிம வளங்கள் இருக்கிறது என்று கண்டுபிடிப்பதற்கு உண்டான தொழில்நுட்பங்கள் அதற்கு உண்டான மிஷினரிகள் இதெல்லாம் எங்களது நிறுவனத்தில் இருக்கிறது அதனால் நம் ரிக்கு உரிமையாளர்கள் அனைவரும் எங்களது நிறுவனத்தில் தெரிந்து இன்னும் என்ன இருக்கிறது நம்ம தொழிலில் அதாவது அதற்காக சொல்கிறேன் எங்களுடைய கம்பெனியில் இருப்பதற்காக நான் சொல்லவில்லை நம்மளுடைய தொழிலில் மாற்று என்ன செய்யலாம் என்பதற்காக நான் உங்களுக்கு இந்த அறிவுரையை சொல்கிறேன் ஆதலால் எல்லோரும் இன்னும் இதற்கு மேல் வளர்ச்சி அடைய வேண்டும் நமது தொழில் என்பதை ஆர்வத்துடன் நான் இதை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன் எல்லோரும் இன்னும் நாம் இந்த தொழில் விரிவடைந்து இந்த திருச்சங்கோட்டிற்கு பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டு எனது பேச்சை முடித்துக்கொள்கிறேன் வணக்கம் லைக் like to honor NT அரசு பிரெசிடென்ட் கர்நாடகா ரிக் ஓனர்ஸ் அசோசியேஷன்

மிக சீரும் சிறப்போடு நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது அன்புக்குரிய பாசத்துக்குரிய நண்பர் நமது சட்டமன்ற தலைவர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் தங்கராஜ் அவர்களே மற்றும் இந்த விழாவை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கும் தம்பி பரந்தாமன் அவர்களே இந்த விழாவில் ஸ்டால் அமைத்திருக்கும் ஸ்பான்சர் செய்திருக்கும் அனைத்து கம்பெனி உரிமையாளர்களே கம்பெனியினுடைய தொழிலாளர்களே மற்றும் அனைவருக்கும் எனது முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நான்காவது ரிக் எக்ஸ்போவானது இன்றும் மேலும் மேலும் வளர்ந்து இன்னும் நிறைய டெக்னாலஜிகளை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காட்டினதையாக தான் இன்னும் காட்டிக்கிட்டே இருக்கிறீங்க எங்களுக்கு இன்னும் நிறைய பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது ஆனால் காட்டுற தான் காட்டிகிட்டு இருக்கிறீங்க அண்ணன் சொன்னது மாதிரி அடுத்த ஸ்டெப்பு இன்னும் நிறைய அடுத்த ஸ்டெப்புக்கு போகணுங்கிறது என்னுடைய மிக ஆவல் அதே சமயம் இந்த ரிக் என்ஜினியரிங் மற்றும் திருச்செங்கோடு ரிக்கு உரிமையாளர் சங்கத்தினுடைய இந்த நிகழ்வானது இன்னும் பல வருடங்களுக்கு தொடர்ந்து நடந்து இன்னும் பல உத்திகளை புகுத்தி இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக நாடுகளிலும் நமது தொழிலை வளரச் செய்து நல்ல பொருளீற்றி நல்லபடியாக நீக்க வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு எனது உரையை முடித்துக்கொள்கிறேன் வணக்கம்

தலைமை பொறுப்பேற்று கலந்து கொண்டிருக்கும் எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிலே ரிக் என்ஜினியரிங் அசோசியேஷன் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தை சேர்ந்து இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அண்ட் ஆல்சோ ஐ வுட் லைக் டு இன்வைட் ஆல் த ரிக் அசோசியேஷன் பீப்புள் ஃப்ரம் தமிழ்நாடு அண்ட் அதர் ஸ்டீட்ஸ் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தையும் இந்த ரிக் எக்ஸ்போவானது நான்கு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இது மேலும் தொடர்ந்து நடந்து இன்னும் புதிய தொழில்நுட்பங்களை நம் திருச்செங்கோடு மண்ணிலிருந்து உலகுக்கு பரப்ப வேண்டும் என்று உங்களை பாராட்டி இந்த விழாவிலே எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் நன்றி கூறுகிறேன் அதாவது ரிக் எக்ஸ்போ அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டடாக இருந்தது பிகாஸ் நம்ம எல்லா கண்காட்சியும் போயிருக்கோம் எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ரிக் கண்காட்சிங்கிறது ஸோ என்னை வந்து அழைக்கும் பொழுதே நான் கேட்டேன் ரிக் எக்ஸ்போனா என்ன வச்சுருப்பீங்க அதில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்பதான் சொன்னாங்க இப்போ இந்த வளர்ந்து வரும் இந்த தொழில்நுட்பத்தில் புதிதாக என்னென்ன விஷயங்கள் வந்து டெக்னாலஜிஸ் புதுசு புதுசாக நம்ம யூஸ் பண்றோமோ அந்த டெக்னாலஜிஸை இம்ப்ளைஸ் பண்ணுறதுக்கு எல்லா கம்பெனிஸ் ஆல் ஓவர் ஃப்ரம் இந்தியா ஒவ்வொரு பீப்புளும் வந்து அவங்கவுங்களோட அதை எக்ஸிபிட் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க ஸோ ஐ எம் ஆல்சோ ஈகர்லி வெயிட்டிங் டு சி ஆல் தி திங்ஸ் அதே போல இந்த இடத்துல வந்து நம்ம திருச்செங்கோடு நகரிலே ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெருமை சொல்லுவாங்க இந்த ஊர்னா இது ஸ்பெஷல் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷல் சொல்லுவாங்க அதுபோல் இந்த திருச்செங்கோடு நகர் அப்படின்னாவே கண்டிப்பாக இந்த ரிக் மற்றும் லாரி தொழில் தான் வந்து முதன்மையான ஒரு தொழில் அதை வந்து நானும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள கொள்ள பெருமைப்படுறேன் ஏன்னா நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டது தான் நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க அதனால நீருங்கிறது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அடிப்படை தேவை அப்படிப்பட்ட நீரை வந்து இன்னைக்கு ஆழ்துளை பம்புகள் மூலம் அதை எடுப்பதற்கு ஒவ்வொரு வித்தியாசமான புது புது டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணி இன்னைக்கு அட் ப்ரெசண்ட் அட்வான்ஸ்டு என்ன டெக்னாலஜிஸ் இருக்கோ அதை இம்ப்ளைஸ் பண்ணி இன்னைக்கு நம்ம ரெஸ்கா அண்ட் குரூப்ஸ் வந்து எல்லா விஷயங்களையும் இருக்காங்க ஸோ அதுக்கு இங்கே உங்கள் எல்லார் சார்பாக என் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் அதுபோல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாலேயே உத்தரகாண்டில் நடந்த ஒரு நிகழ்வு அதாவது அந்த நிலச்சரிவில் சிக்கி அங்கே இருந்த அந்த மக்களை வந்து தொழிலில் இருந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு அன்றைக்கி எல்லாருமே தவிச்சு கொண்டிருந்த பொழுது ஒவ்வொரு டிவி நியூஸ்லேயும் பார்த்தோம் நம்ம எல்லாருமே மெய் சிலிருக்கிற மாதிரி அவங்க பீப்புளை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு நம்ம திருச்செங்கோட்டில் கண்டுபிடிச்ச ஒரு ரிக் டெக்னாலஜி அண்ட் அந்த ரிக் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த டெக்னாலஜியையும் எக்யூப்மெண்ட்ஸையும் வச்சு நம்ம அத்தனை உயிரை வந்து சேவ் பண்ணியிருக்கோங்கிறத இன்னைக்கு இந்த நகரத்தோட சார்பில் இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கவும் அவங்களுக்கு பாராட்டு சொல்லிக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன் உண்மையாகவே ஒவ்வொருத்தரும் கால் பண்ணி நம்மளோட ஃபேமிலி கூட எல்லாரும் விசாரிச்சாங்க இந்த மாதிரி திருச்செங்கோடுன்னு உடனே உங்க ஞாபகம் தான் வந்தது உங்க ஊர் டெக்னாலஜி தான் இது யூஸ் பண்ணதா பேப்பர்ல நியூஸ்ல வந்தது அப்படின்னு இந்த இடத்துல வந்து சார் உங்க குரூப்ஸ் எல்லாத்தையும் நான் பாராட்டுறேன் அது போல இந்த வளர்ந்து வரும் தொழில்நுட்ப இதுல இந்த தொழிலில் வந்து என்றைக்குமே இது இது பேக்கில் போகாமல் இன்னும் நிறைய நிறைய தொழில்நுட்பங்களை புகுத்தி கொண்டே வந்து இது இன்னும் வெற்றி படையணும் அப்படின்னு சொல்லி இந்த கண்காட்சியில் ஸ்டால் அமைக்க வந்திருக்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கொண்டு எங்களுக்கு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரிக் அசோசியேஷன் மற்றும் லாரி அசோசியேஷன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி தேங்க்யூ ஸோ மச் மேம் I request Mr. Suresh Babu, President DMK Advocate Wing, Namakal District to share some words, sir, please. அனைவருக்கும் இந்தியா முழுக்க திருச்செங்கோடு அப்படின்னாவே ரிக் அப்படின்னா தான் இந்தியா முழுக்க தெரியும் அந்த மாதிரி ஒரு திருச்செங்கோடு மண்ணில் வந்து நான்காவது முறையாக நான்காவது வருடமாக திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர்கள் சங்கமும் ரிக் என்ஜினியரிங் அண்டு சர்வீஸ் சென்டர்ஸ் அசோசியேஷனும் இணைந்து நடத்தும் இந்த ஒரு மாபெரும் கண்காட்சி முதல்ல வந்து இந்த ஒரு ஒரு இது மட்டும் ரிக் உரிமையாளர்கள் சங்கம் மட்டும் இந்த கண்காட்சி நடத்தினாவோ இல்லை இந்த என்ஜினியரிங் அசோசியேஷன் மட்டும் இந்த கண்காட்சி நடத்தினாவோ அது ஒரு சக்சஸ்ஃபுல்லாக இருக்காது ஏன்னு கேட்டா ஒரு ஓனர் பர்ச்சேஸ் பண்ணி அந்த ரிக்கை என்ன மாடல் இருக்கு என்ன அட்வான்ஸா போயிட்டு இருக்கு அதை எதை வச்சு நம்ம வந்து செஞ்சா தொழில் செஞ்சா இன்னைக்கு அட்வான்ஸ் மாடலில் எவ்வளவு நம்ம பண்ண முடியுன்றத விஷயத்த பண்ணணும் அப்ப இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டுறாங்கன்னா அந்த ரெண்டு உரிமையாளர் சங்கத்துக்கு என்னுடைய பாராட்டுக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருமே நம்ம சார்பா அந்த நேரத்தில் இந்த திருச்செங்கோடு நகரத்துல திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கால்வெச்சதுலருந்தே திருச்செங்கோடுக்கு வளர்ச்சி தான் அவர் ஒரு ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஆழ்ந்து ஒரு திட்டம் சின்ன திட்டமாக இருந்தால் கூட அதை ஆழ்ந்து தான் செயல்படுறாரு ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அந்த நகராட்சிக்கும் சரி திருச்செங்கோடு ஒன்றிய பகுதிக்கும் சரி அந்த திட்டங்களை வந்து அவர் அது வந்து அவர் சொந்த வீட்டில் எப்படி கட்டணும்னா ஒரு ஒரு ரூம் எப்படி பார்த்து கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி கொண்ட ஒருவர் தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இ ஆர் அவர் அவரை இந்த நேரத்தில் பார்க்கணுன்னா நம்ம பகுதியுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவோ வருஷம் இருக்கு நம்மளுக்கு என்னத்தை தேவை நமக்கு நம்ம வண்டியெலாம் வச்சுருக்கோம் நம்ம வச்சிருக்கும் வச்சுருக்கும்பொழுது அந்த வண்டிகள் போவதற்கான பாதைகள் வேணும் அந்த பாதைகள் வந்து இருந்ததுனால தான் நம்ம வந்து அந்த வண்டிகளில் நம்ம வந்து சரியாக இயக்க முடியும் இங்கே வந்து திருச்செங்கோடு வந்து அந்த ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அந்த இடத்துல ரிக்கில் போனால் இங்கே வந்து நாலு மணி நேரம் ஒரு டிராஃபிக் ஆகுது அஞ்சு மணி நேரம் டிராஃபிக் ஆகுது இங்கே எப்படா இந்த ஊரில் போய் வேலை செய்கிறது டிரைவருக்கு அந்த ஊர் போனாவே ட்ராஃபிக் தான் நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி பட்டமேடுக்கு போகாமல் நேராக சங்கிரி அவுட்ரு பைப்பாஸும் நாமக்கல் பைப்பாஸும் போயிட்டாங்கன்னா திருச்செங்கோடு எப்படி வளரும் அதை பார்த்தாரு உடனடியாக வந்து எல்லாரும் இங்கு ரோடு கொக்கராயம்பேட்டை ரோடு ஈரோடு ரோடு இப்போ வந்து சங்ககிரி ரோடு எல்லாத்தையும் பெருசாக்கி கொடுத்ததுக்கு முதல்ல எனக்கு அந்த நல்ல நன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நேரத்தில் அது மட்டுமல்ல இங்கே வந்து ஒரு ஒரு தொழிலுக்கும் என்னென்ன தேவை அந்த தேவையை என்ன தொழிலாளர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க ரிகு ஓனர்ஸ் எப்படி பாதிக்கப்படுறாங்க லாரி ஓனர்ஸ் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்துருந்து இந்த திருச்செங்கோடு நகராட்சிக்கு எண்ணற்ற திட்டங்களை வழங்கி இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நம்முடைய நகரமன்ற தலைவர் வந்து பல விஷயங்கள் உத்தரகாண்ட் விஷயங்கள் முதல் கொண்டு பேசினாங்க அது உங்கள் அனைவருக்கும் மட்டுமல்ல இந்த திருச்செங்கோடு நகருக்கு மட்டுமல்ல ரிக்கு தொழிலை செய்யும் அனைவருக்குமான பெருமை அது அந்த ரிக்கு தொழிலை செய்கிற அனைவருக்குமான ஒரு உற்சாகம் அது நம்மனால காப்பாற்றப்பட்டு இருக்கோம் இந்தியா முழுக்க நம்மளை பேசுறாங்க இந்தியா முழுக்க இந்த ரிகு தொழில் எடுக்கக்கூடியதான் காப்பாத்துறாங்க அப்படின்னா நம்மளோட டெக்னாலஜி பத்தி பேசுற விஷயம் ஒண்ணு இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சூழ்நிலை இந்த அசோசியன் மூலமா இந்த மாதிரி ரிக்கு எக்ஸ்போ போடுறது நம்ம பாத்தீங்கன்னா டெக்னாலஜி நோய் டெக்னாலஜி வந்து எப்போ முடிவே கிடையாதுங்க முதல்ல வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி இன்ஜின் ஃபோர் ஹண்ட்ரட் இன்ஜின் வச்சு வந்து கம்பிரசர் வச்சு கிரிலோ வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க அப்புறம் சிக்ஸ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அப்புறமா நைன் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வந்துச்சு அப்புறமா பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்துச்சு இன்னும் எக்ஸா போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் இதுக்கு வந்து எதுவுமே நம்ம வந்து இது இதோட முடிஞ்சு போயிடுமா கிடையாது இதுக்கப்புறம் ஒன்று வரும் இதுக்கப்புறம் ஒன்று ஒன்று வரும் ஆனால் நம்ம இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரே விஷயம்தான் நீங்கள் இந்த ரெண்டு விஷயம் ரிக்கு ஓனர்ஸ் அசோசியேஷனும் இதுவும் செஞ்ச மாதிரி நம்முடைய பரந்தாமன் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி ஐயா தங்கராஜ் வந்து கொஞ்சம் முன்னாடி டெக்னாலஜி இப்போ பரந்தாமன் வந்து பிஆர்டி வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போ பரந்தாமனுக்கு அடுத்த வரவங்க இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருப்பாங்க அது வேற ஆனால் இப்போ ப பரந்தாமன் வந்து நம்ம ஊருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி அவர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன் தலைவர் அவரை கூட இணைந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போவை ரெடி பண்ணி லக்ஷ்மணன் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சிருப்பார் அவர் மூளை வந்து யோசிச்சிட்டே இருக்கும் என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் எதையாவது செய்யலாம் எதாவது பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு டீம் இந்த டீம் வந்து இப்போ நம்ம நான் அவங்க கிட்ட கேட்டுக்கிற விஷயம் என்னென்னா இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியை இப்போ நீங்கள் வந்து ரிக்கு ஓனர்களை வர வச்சுருக்கீங்க ரிக்கோட கண்காட்சி வர வச்சுருக்கீங்க இதை ரெண்டையும் பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க இன்னும் நம்ம ஊரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வருவாங்க இந்த தொழில் இன்னும் அடுத்ததாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போது மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ ரயில் திட்டத்தில் நிலத்துக்கடியில் தான் போகிற மாதிரி நான் வருங்காலத்தில் அதுதான் வேறு வழியே கிடையாது ஒரு ஒரு ஊர்லேயும் நிலத்துக்கு மேலே எல்லாமே டிராஃபிக் இடம் போகுது அடியில் வந்தால் திட்டங்களை ஒரு உருவாக்க போகிறோம் அந்த மாதிரி திட்டங்களை உருவாக்குற நேரத்தில் நம்ம அதை வந்து எப்படி வந்து நம்ம ஃபவுண்டே பை பைல் ஃபவுண்டேஷனோ ஏதோ பண்ணி உள்ள நிலத்தை குறைஞ்சி பூமிக்கு அடியில் வந்து அந்த திட்டங்களை கொண்டு போகிறதுக்கான ட்ரில்லிங் அப்படின்றது கம்பல்சரி எல்லா பக்கமும் ஆக போகுது இது வந்து இல்லை நான் சொல்கிறாரு அவர் ரிக்கிலேயே இருக்காதிங்க எல்லாரும் ரிக்கிலேயே இருந்தீங்கன்னா நம்ம எதுலேயே காம்படிஷன் வச்சிருப்போம் ஆமாம் நம்ம ரிக்க மட்டும் நம்பி போர்வெல்ல மட்டும் மட்டும் ஓரளவுக்கு இப்போ ஆயிரம் அடி தோண்டியாச்சு ஆயிரத்தி அறுநூறு அடி தோன்றும் ஆயிரத்தி எண்ணூட்டி தோன்றும் ரெண்டாயிரம் அடி தோன்றுறோம் அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அதுக்கு அடுத்தது நிலத்துல வந்து தண்ணீரை எப்படி உற்பத்தி பண்ணுறது பண்ணி நீர் மேலாண்மை கொண்டு வர மாதிரி இருக்கும் அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம அடுத்த டெக்னாலஜி எப்படி நிலத்துக்கடியில் நம்ம பயணம் செய்கிறது அந்த மாதிரியான காலகட்டத்துக்கு நம்ம அடுத்த டெக்னாலஜிக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கும் அதற்கு அதற்கும் இந்த மண்ணிலிருந்தே திருச்செங்கோடு மண்ணிலிருந்தே நம்முடைய பெரியோர்களும் நம்முடைய இந்த விஷயத்தில் கலந்து கொண்டிய நம்முடைய அனைவரும் நம்ம இதுக்கு உறுதுணையாக இருக்கணும் மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள பிஆர்டி தங்கராஜ் ஐயா அவர்கள் எஸ் வி எம் வெள்ளிங்கிரி அண்ணன் அவர்கள் மற்றும் ஐயா பழனிசாமி ஐயா அண்ணன்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக ஆனால் ஒரு விஷயத்தை வந்து ஆழ்ந்து எந்த விஷயமா இருந்தாலும் அந்த ஆழ்ந்து அந்த விஷயத்தை உற்று நோக்கி செய்யக்கூடியவங்க நம்ம அவங்களாம் இல்லைன்னா இந்த திருச்செங்கோட்டில் இந்த தொழிலே கிடையாது திருச்செங்கோட்டில் இந்த மாதிரி பெரியவங்களாம் இல்லைன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஈஸியாக ஒரு ஒரு விஷயமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அம்பசி ஈஸியா தெரியுது ஒரு திக்வாங்க ஈஸியா தெரியுது ஒரு ரோபோ வண்டி வாங்க ஈஸியா தெரியுது ஆனா இதை உருவாக்கவும் இதை செயல்படுத்தவும் இதை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வருவதற்கும் அப்படின்னா நம்ம வந்து இதற்காக நம்ம யூனிட்டி ஒற்றுமை நம்ம ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த ஒற்றுமைங்கிறது இது திருச்செங்கோடு அசோசியேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இதில் நம்ம அனைவரும் இணைந்து அடுத்த கட்டத்திற்கு நம்ம ஊரோட டெக்னாலஜியையும் நம்ம ஊரோட வளர்ச்சியும் கொண்டு வரணும் இதில் எங்களோட சுயநலமும் இருக்குது திருச்செங்கோடு நல்லா வளரணும் திருச்செங்கோடு அதிக விரிவாக்க ஆகணும் திருச்செங்கோடுங்கிறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலகத்திலேயே திருச்செங்கோடு ஒரு பெரிய ஒரு சைனாவில் இருக்க ஒரு ஒரு ஊர் மாதிரி திருச்செங்கோடோட அறிவும் ஆற்றலும் போற்றப்பட வேண்டும் அதற்காக நீங்கள் அனைவரும் எங்களுக்கு உறுதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு எழுத்துவிங்க പുറേ നന്ദി